Taste Daily. Taste the Daily.
Kiruthika madam, இப்போ கனகராஜ் சார் சொல்ற காரணங்கள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? லேப்டாப் ஏன் கொடுக்கல அப்படின்னு சொன்னா இவ்வளவு காரணங்களை பட்டியலிடுறாரு. மேக் இன் இந்தியாங்கிறாரு, செமிகண்டக்டர் உற்பத்தி இல்லை அப்படின்றாரு, 2024 நிறைய பிரச்சனைகள் இருந்தது, அதனால தான் நாங்கள் மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்கல அப்படின்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
23 வரல, 2023.
Okay okay sir.
அது டெக்னிக்கல் எரருங்க சார். அவர் சொல்றது வந்து டெக்னிக்கல் எரரா தான் பாக்குறேன்.
Okay.
அதுல வந்து எந்த ஒரு நியாயமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு டிமாண்ட் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது எந்த இடத்துலயும் பதிவாகல. அவர் வந்து கற்பனையா ஒரு காரணத்தை சொல்லி இந்த அரசை வந்து அவரு சப்போர்ட் பண்ண வேண்டிய தார்மீக அடிப்படையில தான் அவர் பேசியிருக்காரு.
ம் ம்
இந்த 20 லட்சம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, 2000 கோடியில இப்ப புதுசா அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது வந்து அது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் மூவா தான் பாக்குறேன். என்னன்னா அது வந்து ஃபர்ஸ்ட் டைம்
இளைஞர்களோட வாக்கை கவர்றதுக்காக இப்ப சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
voters,
ஓகே
ஆமாங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா எப்படியாவது வந்து அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ராமிஸா தான் சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இவங்க எந்த ப்ராமிஸ வந்து நிறைவேற்றிருக்காங்க? இப்போ ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து ரெஸ்டோர் பண்றேன்னு சொன்னாங்க, அது பண்ணல. Reducing LPG petrol diesel price கம்மி பண்ணுவான்னு சொன்னாங்க, அது பண்ணல.
ம்
MNREGA அது வந்து 150 நாள் வேலை வாய்ப்பு சொன்னாங்க, அது பண்ணல. எலக்ட்ரிசிட்டி பில்லு யூனிட் வந்து மாசம் 100 யூனிட் சொன்னாங்க, அது பண்ணல. இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். நிறைய வாக்குறுதிகள் வந்து நிறைவேற்றப்படவில்லை.
Okay sir, okay madam.
அதே போலதான்
இப்போ எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட இளைஞர்களும் மாணவர்களும் கேட்கறாங்க அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவரை தான் கல்விக்கு அதிக திட்டங்களை கொண்டுட்டு வந்தாரு வருவாரு அப்படின்னு நம்புறாங்களா?
எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து எங்கேயோ மாணவர்கள் மனசுல வந்து பதிஞ்சிருக்காரு. இப்ப நீட்டுன்னு சொல்லி நீட்டு நீட்டுன்னு சொல்லி ஒரு மாணவர்களை வந்து திசை திருப்பாம அவர் வந்து சடனா ஒரு மூவ் கொண்டு வந்தாரு.
ம்
7.5% ரிசர்வேஷன் கொண்டு வந்து அதை வந்து இது பண்ணாரு. சோ அந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல அவங்க தோற்றுவித்திருக்கிறார் அப்படின்னு தான் தோணுது.
ம் ஓகே.
அந்த ஒரு ஒரு நம்ம கேட்கலாம், இவர்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு வந்து டக்குன்னு வந்து கேட்கக்கூடிய, ஏன்னா இன்னைக்கு வந்து மாணவர்கள் வந்து வாய் திறந்து ஒரு கேள்வி கேட்கறதே வந்து பெரிய விஷயமா இருக்கு இப்போ.
ம்
அதுல வந்து இவ்வளவு ஒரு ஃப்ரெண்ட்லியா வந்து அவர்கிட்ட போய் இந்த ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு அவரோட ஆட்சி நிர்வாகம் வந்து இவங்க மனசுல வந்து தங்கி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. சோ அந்த ஒரு ஸ்பேஸ் இருக்கு, அவர்கிட்ட போய் கேட்டா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்திருக்காரு.
ஓகே
சோ அதுவே ஒரு பெரிய விஷயமா தான் பாக்குறேன்.
மேடம்.
அப்புறம் சார் சொன்னார் இல்லைங்களா, இப்போ கல்வி அப்படிங்கிறது வந்து இந்த லேப்டாப் மட்டும் கிடையாதுங்க சார்.
ம்
கல்வி வந்து இன்னைக்கு நம்ம எவ்வளவு கீழே போயிட்டோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய தரவுகள் வந்து கோட் பண்ணலாம். யூனியன் மினிஸ்டர் நம்ம இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து எந்த இது வேணாலும் அவங்களுக்கு சாதகமா சொல்லிக்கலாம். ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லா ஸ்டேட்டையும் வந்து மானிட்டர் பண்ணி அந்தந்த பீரியாடிக்கலா வந்து அவங்க வந்து வெளியிடுறாங்க. அதுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து Union Ministry of Education performance model, performance grading இண்டெக்ஸ்ன்னு ஒண்ணு இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் கிரேடிங் இண்டெக்ஸ். அதுபடி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து ரொம்ப அதல பாதாளத்துல போயிருச்சு. ஏன்னா கல்வி தரம் வந்து நம்ம ரொம்ப வந்து கம்மியா போயிடுச்சு.
மேடம், ஆனா ஆளும் அரசுகிட்ட இப்போ அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா போதிய கட்டமைப்பு வசதிகளே இல்லை.
அப்போ இதை வந்து யாருமே அட்ரஸ் பண்ணல.
நிறைய அரசு பள்ளிகளில் வந்து கட்டிடங்கள் இல்லை. கட்டிடங்கள் இருந்தால் அங்கே ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கு. இன்னொன்று போதிய வந்து புரியுது மேம், போதிய கழிப்பறை வசதிகள் இல்லை.
ஆசிரியர்கள் 7500 ஆசிரியர்கள்
அதனால மாணவர்கள் வந்து அரசு பள்ளியில சேர்றதுக்கு வந்து பெற்றோர்கள் வந்து தயக்கம் காட்டுறாங்க ஒன்று. இன்னொன்று, திமுக அரசுகிட்ட எதை கேட்டாலும் என்ன சொல்றாங்க, நிதி இல்லை, மத்திய அரசு நிதி தரல அப்படின்றாங்கல்ல. இதெல்லாம் நீங்க ஏத்துக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு பாக்குறீங்களா?
இல்ல, இது வந்து ரொம்ப ஒரு குழப்பம். எதுக்கு எடுத்தாலும் நிதியை சொல்ல முடியாதுங்க. இப்போ எது அத்தியாவசியம், எது நம்மளோட ஃபியூச்சர், மாணவர்களோட எதிர்காலத்துக்கு எதுங்கிறது கன்சிடர் பண்ணி நீங்க வந்து இவங்க வந்து திட்டங்கள், அதாவது இந்த திட்டம் பஸ்ல ஃப்ரீ பஸ்ஸு, அப்புறம் பெண்களுக்கான உதவி, அந்த பண உதவி, இதுல எல்லாமே தான் ஃபோக்கஸ் பண்றாங்களே ஒழிஞ்சு கல்வியை வந்து ரொம்ப கைவிட்டுட்டாங்க. ஏன்னா கல்வி வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து அது மறுபடியும் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கோட் பண்ணும் அவங்க மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, 34% வந்து இளைஞர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போறாங்க. ஏன்னா இங்க வந்து அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, இங்க வந்து வேலை வாய்ப்புகள் இல்லை. அவர் சொன்னார் இல்லைங்களா, மேக் இன் இந்தியா, அதுபடியெல்லாம் பார்த்தா இந்த சென்டர் ஃபார் மானிட்டரிங் இந்தியன் எக்கானமின்னு ஒண்ணு இருக்கு. அவங்க வந்து கிளீனா எடுத்து சொல்லியிருக்காங்க, தமிழ்நாடு அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து 5.2% வந்து நம்ம நேஷனல் ஆவரேஜ் விட ரொம்ப கம்மியா இருக்கும், அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து அதிகமா இருக்கு. அப்போ இந்த மாணவர்களுக்கு கல்வி, அப்புறம் அதுக்கு மேல அவங்க நாலேஜ் எல்லாம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது, நம்ம எவ்வளவு பின்தங்கி இருக்கோம் அப்படின்னு.
ஓகே மேம், புரியுது.
சோ இதுக்கு வந்து கவர்மெண்ட் இல்ல.
புரியுது. ஆனா திமுக அரசு தொடர்ச்சியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க கல்வியில வந்து நிறைய முன்னேற்றங்களை கொண்டு வந்திருக்கோம், காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க, இல்லம் தேடி கல்வியை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்றாங்க.
இப்ப
ஆனா உண்மையில பார்த்தோம்னா அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் 25% குழந்தைகளுக்கு வந்து இன்னும் திமுக அரசு கட்டணம் செலுத்தல. ஸ்மார்ட் வகுப்பறை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பிஎஸ்என்எலுக்கு நிலுவைத் தொகை இருக்கிறதா ஒரு செய்திகள்லாம் வந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது அரசு பள்ளிகளோட கட்டமைப்பை ஆளும் அரசே சிதைக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் வருது இல்ல? இப்படி இருக்கும்போது எப்படி அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் வருவாங்க?
அரசு பள்ளிகள், அரசு கல்லூரிகள் எதுவுமே வந்து நம்ம அந்த தரத்தில் இல்லை. ரொம்ப வந்து அவங்க வந்து ஃபேக்கல்டிஸ் இல்ல. கிளாஸ் எடுக்கிறதுக்கு வந்து கான்ட்ராக்ட் ஃபேக்கல்டிஸ் தான் அப்பாயிண்ட் பண்ணி கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த கமிட்மெண்ட் இல்ல. ஸோ இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு வந்து அந்த நாலேஜ் கொடுக்க முடியல, அவங்களால படிக்க முடியல. இதெல்லாம் முடிஞ்சு வெளியே வரும்போது ஜாப் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஜாப் என்ன ரிக்வயர்டு இது தகுதிகள் வேணுமோ அந்த தகுதிகள் வந்து அவங்களுக்கு இல்லாம போயிருது. ரொம்ப பரிதாபத்துக்குரிய நிலையில அவங்க கிராஜுவேட்டா இருக்கலாம், ஆனா வந்து கீழ்நிலை வேலைகளுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. படிச்சதுக்கும் அவங்க வேலை செய்யறதுக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படியாவது ஏதோ ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஏதோ ஒண்ணு பண்ணி ஆகணுமே அப்படிங்கிறதுக்கு மனசுல வச்சு வேலைக்கு போறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு ஒரு அலார்மிங் சுச்சுவேஷனா இருக்கு. ஏன்னா வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸ் கேப் இருக்கு. இவங்க ஆசைப்படுறதுக்கும் நிஜத்தில் நடப்பதற்கும் வந்து நிறைய நிறைய வித்தியாசங்கள். இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, எந்த கவர்மெண்ட் ஸ்கீமுமே வந்து இதனாலெல்லாம் எங்களுக்கு வந்து ஓட்டு வந்துரும் அப்படின்னு நினைக்கிறதே வந்து தவறு.
ம்
அந்த பிம்பம் வந்து இவங்க கட்டமைத்த பிம்பம் வந்து உடைந்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. இப்ப வந்து எல்லாருக்குமே ஒரு கவலை என்னன்னா, எந்த மாதிரி ஜாப் கிடைக்கும், எந்த மாதிரி நான் என்னை தயார்படுத்திக்கணும், எந்த மாதிரி வேலைக்கு நான் போகணும், எந்த மாதிரி படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற நிலை வந்து எல்லார் மனசுலயும் தொக்கி நிக்குது.
ம்
அதனாலதான் அவங்க வந்து எதிர்கட்சி தலைவர் கிட்ட கூட கேட்டிருக்கலாம், எனக்கு என்ன வேணுங்கிறத கேட்கிற அளவுக்கு இவங்க வந்திருக்காங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் தான். ஏன்னா அவங்க ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, எனக்கு இது இல்ல, எனக்கு அது இல்ல, எனக்கு இது வேணும்.
ஓகே மேம். ம்
இப்போ மற்ற மாநிலங்கள் பாத்தீங்கன்னா தெலுங்கானாலாம் கூட இப்ப ஜேஇல எல்லாம் நல்லா டாப்ல வர்றாங்க. நம்ம பசங்க வர்றது இல்லைங்களே, அது என்ன காரணம்? இதெல்லாம் யார் பாக்குறது? யாருமே பாக்குறதே இல்ல.
ஓகே
அவங்களுக்கு வேணுங்கிற அந்த ஒரு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சயின்ஸ் சப்ஜெக்ட்ஸ் வந்து ஒரு சொல்லி கொடுத்து ஒரு செம்மைப்படுத்தி அவர்களை தயார்படுத்திக்க கூடிய எந்த ஒரு கட்டமைப்புமே இங்க இல்லாததுனால மிக பரிதாப நிலைக்கு நம்ம மாணவர்கள் வந்து தள்ளப்பட்டிருக்காங்க.
ஓகே மேம். ஆனால் அதிமுக ஆட்சியில் இந்த லேப்டாப் கொடுத்ததோட நோக்கம் வந்து அனைத்து தரப்பு, அதாவது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழை மாணவர் கூட அந்த கல்வியில் வந்து தரத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் கொடுத்தாங்க. இன்னொரு விஷயம், லேப்டாப் அப்படின்றது எல்லாராலையும் வாங்க முடியாத ஒரு விஷயமா இருந்துச்சு. ஏழை எளிய மாணவர்கள் வாங்க முடியாது. மாணவர்களோட நலனுக்காக அதிமுக அரசு லேப்டாப் கொடுத்தாங்க. திமுக அரசு கொடுக்கல அப்படிங்கும் போது மாணவர்களோட கல்வி நலனில் வந்து திமுக அரசுக்கு அக்கறை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
மேம் கேக்குதுங்களா?
கேக்குதுங்க, சொல்லுங்க.
இல்ல, அதிமுக ஆட்சியில லேப்டாப் கொடுத்ததோட நோக்கம் வந்து கடைக்கோடி மாணவர்களும் கல்வியில வந்து அதிக தரத்தை மேம்பாடு அடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, அனைவருக்குமான வளர்ச்சி.
இன்னொன்று, லேப்டாப் அப்படின்றது எல்லா மாணவர்களாலையும் வாங்க முடியாது, ஏழை எளியவர்களோட வாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அரசே அதை கொடுத்தாங்க. ஆனால் திமுக அரசு ஆட்சிக்கு வந்த ஒரு 4 ஆண்டுகளாக லேப்டாப்பே கொடுக்கல அப்படிங்கும் போது மாணவர்களோட கல்வியில வந்து திமுக அரசுக்கு அக்கறை இல்லையோ அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கலாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா அதுதாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து டிஜிட்டல் வேர்ல்டு.
ஓகே
இவங்க வந்து மாணவர்கள் வந்து வேற ஏதேதோ பார்த்து கெட்டு போறாங்களே ஒழிஞ்சு, இந்த என்ன எதுல படிக்கணும், எப்படி ஒரு உதவி, அனைவருக்குமான வளர்ச்சி அது வந்து இல்லாம போயிருச்சு. இப்ப இன்னைக்கு வந்து லேப்டாப் கொடுத்தது போக இப்ப ட்ரக் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
ஒவ்வொரு பள்ளி ஒவ்வொரு கல்லூரிகள்லயும் வந்து ட்ரக் தான் போயிட்டு இருக்க ஒழிஞ்சு அவங்கள முன்னேற்றி அடுத்த நிலைக்கு கொண்டு போறதுக்கு அனைவருக்குமான வளர்ச்சி, அதாவது கீழ் லெவல்ல இருக்கிறவங்களுக்கும் வந்து அதிமுக வந்து ஹெல்ப் பண்ணுச்சு, மேல கொண்டு வந்தாங்க.
ம்
அம்மா வந்து அது ரொம்ப ஒரு விஷனரியா பண்ணாங்க, அது சந்தேகமே இல்லை.
ஓகே
அது வந்து இன்னைக்கு ரொம்ப குறைந்து மலிந்து நசிந்து போயிருச்சு. இப்ப அடுத்து இவங்கெல்லாம் வந்து ஜாப் மார்க்கெட்டுக்கு வரும்போது இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு அதாவது அறிவில்லாத செக்டர் கிடையாது. இவங்க எல்லாருமே ரொம்ப கொஞ்சம் கை கொடுத்தா நல்ல நிலைக்கு வரக்கூடியதுதான் தமிழர்கள். ஆரம்பத்துல இருந்து நம்ம கல்விக்கு காமராஜர்ல இருந்து எம்ஜிஆர்ல இருந்து எல்லாருமே வந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க.
ஓ ம்
சோ நீங்க இந்த திட்டங்கள் அதுக்கு இதுக்குன்னு போறதை விட்டுட்டு கல்வியை வந்து செம்மைப்படுத்தி சீர்படுத்தி கொண்டு போறதுக்கு உண்டான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை அப்படிங்கிறது ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
ஓ கிருத்திகா மேம், உங்களோட இறுதி கருத்து மிக சுருக்கமா.
சார், இறுதி கருத்து வந்து கல்வி வந்து சீரமைக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து இந்த அரசு வந்து இந்த இலவச திட்டங்களுக்கு போக்கஸ் பண்ற அளவுக்கு மாணவர்களோட கல்வி, மாணவர்களோட வளர்ச்சி, மாணவர்களோட எதிர்காலம் இதுல வந்து ரொம்ப போக்கஸ் பண்ணி நடவடிக்கைகள் எடுக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, செலுத்து தான் நம்ம
இல்லைன்னா சமுதாயம் வந்து அந்த
அதனாலதான்
பார்க்கணும்.
அனைவருக்குமான
50,000 கோடி போட்டிருக்காங்கம்மா.
ஓகே ஓகே ஓகே, இது அவங்க சார், சார் இது
மத்திய மைனாரிட்டி பாஜகவுல எஜுகேஷனுக்கு
இல்ல, அது அவங்க நேரம் சார்.
அவங்களுக்கான நேரம்.
1 lakh தான்.
நேரம் இல்ல, நேரம் இல்ல
அவங்க நேரம்,
அதுக்கு தான் 1000 ரூபாய் கொடுத்து
தமிழக அரசாங்கம் 50,000 கோடி அலாட் பண்ணிருக்கு.
சார். கனகராஜ் சார், இது அவங்களுக்கான நேரம், இடையூறு பண்ணக்கூடாது.
அவங்களுக்கு நேரம் சார், பேச விடுங்க சார்.
மேடம் இங்க ரொம்ப சுருக்கமா சொல்லுங்க, ஒரே வரியில சொல்லுங்க.
எந்த அரசு என்ன போட்டாலும் முதல்ல கல்விங்க சார். அது நிதி இல்ல, அது இல்ல, இது இல்லைன்னு சொல்றது எந்த விதத்திலையும் ஏற்புடையதல்ல.
ஓகே
மக்கள் வந்து ரொம்ப பின் போவாங்க, சமூகம் பின்தங்கி போகும்.
ஓகே ஓகே
இவ்வளவு நாள் வந்த வளர்ச்சி வந்து சீர்கெட்டுரும்.
ஓகே, நன்றி
அதனால அதுல வந்து ரொம்ப
நன்றி மேம்.